ஃப்ரீ, ஃப்ரீ, ஃப்ரீ இல்ல, ஃப்ரீயாவே தெரியட்டும். ஃப்ரீ, ஃப்ரீ, நம்மளை ஏற்றுக்கிட்டியா? ஃப்ரீ, ஃப்ரீ தானே, என்ன ஃப்ரீயா கொடுத்தியா? என்ன பேச, மேடையில பேச சொன்னா செருப்பு பிரிவே. வாயை
ஃப்ரீ, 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 free, free.
அம்மாயை போட்டு, தாலி வச்சு, பூமி வச்சு, படிக்க வச்சு, பூரா ஃப்ரீ, சங்கிலி ஃப்ரீ, பால் ஃப்ரீ, என்ன ஃப்ரீயா கொடுத்தியா? பிச்சு போடுவேன், இந்த வாட்டம் பத்து
ஃப்ரீ, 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 ஃப்ரீன்னா எங்க
ஃப்ரீ? என்ன ஃப்ரீ? அது கருணாநிதி மையம், நான் பூரா ஃப்ரீ, சங்கிலி ஃப்ரீ, படிக்கிற வழி ஃப்ரீ, காசு இல்ல, அது இல்ல. பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு ஒரு வாசல் ஃப்ரீ சொல்லி, எல்லா பிள்ளைகளுக்கும் ஃப்ரீயா தானே என்ன? என்ன கொடுத்தியா? சங்கிலியா கொடுத்தானா? ஃப்ரீயா கொடுத்தானா? என்ன கொடுத்தியா? ஃப்ரீயா கட்டிக்கிட்டே போட்டு.
இந்த பாட்டி சொல்கிறத கேளுங்க. இது வந்து சிரிப்புக்காக நான் வந்து சொல்லலை, உண்மையாலுமே சீரியஸாக தான் அவங்க வந்து கருத்தை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி, உடன் வாங்கி, காடு வீடெல்லாம் அடமானம் வச்சு விற்று அந்த மாதிரி வெளிநாட்டில் போயிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வந்து சில குடும்பங்கள்லாம் வந்து படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் அதையே வந்து நாங்கள் தான் படிக்க வச்சோம், எல்லா செலவும் நாங்கள் தான் பார்க்குறோம், போகிறோம், வரோம் அப்படின்னா இதெல்லாம் எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க தான் வந்து பெற்றோர்கள் தான் வந்து கஷ்டப்பட்டு பணம் வந்து இல்லைனாலும் கூட எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கடன் வாங்கி, உடன் வாங்கி, காடு கரையெல்லாம் விற்றுலாம் வெளிநாட்டில் போயிட்டு படிக்க வைக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க ஒரே வார்த்தையில வந்து சுருக்கமாக வந்து முடிக்கிறாங்க, நாங்கள் தான் உங்களை வந்து படிக்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க சொல்கிறது சரிதான், பாட்டி சொல்கிறது.